பழங்கால 7 அதிசயத்தில் இப்போ வரைக்கும் நிலச்சி நிற்கிற பிரமிடை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு பெரிய பிரமிடை கட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பிரமிடை கட்டி பயிற்சி பண்ணிட்டு தான் பெரிய பிரமிடு கட்டியிருக்காங்க. பிரமிடுன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியாத ஒன்று என்னது? சமாதி. அந்த சமாதி அந்த காலத்தில் வாழ்ந்த கிங்கோட சமாதி தான் அது. மேற்காசிய நாகரிகங்களிலேயே எகிப்திய நாகரிகம் தான் மிக தொன்மையான நாகரிகம். இது நைல் நதி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. சுமார் 20 லட்சத்துக்கு மேற்பட்ட கல்லை வச்சு இதை கட்டியிருக்காங்க. மொத்தம் 20,000க்கும் 30,000 மேற்பட்ட பணியாளர்கள் இங்கே வேலை பார்த்துருக்காங்க. இந்த பிரமிடோட சிறப்பு என்னன்னா, வெளியில எவ்வளவுதான் வெயில் அடித்தாலும் உள்ள 20 டிகிரி தான் செல்சியஸ் தான் வந்து உள்ள வெப்பம் இருக்கும். அந்த அளவு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது இப்போ இருக்கிற எந்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்களாலையும் இதை யாராலும் கண்டுபிடிக்க முடியலை. இந்த பிரமிடை 4500 வருஷத்துக்கு முன்னாடி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு 3 பிரமிடு கட்டியிருக்காங்க. அந்த 3 பிரமிடில் ஒரு பிரமிடு தான் இந்த கிரேட் பிரமிடுன்னு பேர் வாங்கி கொடுத்துருக்கு. அவ்வளோ பெரிய பிரமிடு. அதை கட்டின ஒரு பேர் ஈசா. ஈசாக்குங்கிற அந்த மன்னர் தான் வந்து இந்த பெரிய பிரமிடை கட்டியிருக்காரு. அப்புறம் எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் எப்படி அவ்வளோ பெரிய கற்களையும் அவ்வளோ பெரிய பாறைகளையும் தூண்களையும் எப்படி நகர்த்தியிருப்பாங்கன்னு நம்மளுக்கே ஆச்சரியப்பட வைக்கிறது. அதை வந்து நம்ம கல்வெட்டுகளை பார்த்துக்கிட்டோம்னா அந்த கல்வெட்டுகளில் அவங்க குறிப்பிட்றது என்னன்னா, மிகப்பெரிய aliens வந்து தான் இந்த இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அது நம்மளால் நம்ப முடியல. ஆனால் அந்த எகிப்து பிரமிடில் உள்ள கல்வெட்டு சொல்லுது. அந்த கால மன்னர்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்க மீண்டும் மறுபிறவி எடுத்து நம்ம நாட்டிற்கு வந்து ஆட்சி புரியணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க mummy ங்கிற ஒரு கோட்பாடை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இறந்த உடல்களை அவங்க பதப்படுத்தி வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் உள்ளே அவங்க பயன்படுத்தினது கோல்டு செயின், டைமண்டு, வைடூரியங்கள் எல்லாமே அந்த கல்லறையில் இருக்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. காலப்போக்கில் அது திருடர்கள் கைவசம் பட்டு எல்லாமே வந்து அது எல்லாமே எடுக்க தொடங்கிட்டாங்க. அதனால அந்த இருக்க மன்னர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அது எடுக்காத மாதிரி பெரிய பெரிய பிரமிடு கட்டி அதுக்குள்ளே மிக சேஃப்டியாக வச்சுருக்காங்க. ரொம்ப சேஃப்டியாக வச்சுருக்காங்க. இன்னும் எவ்வளோதான் ஆராய்ச்சி நடந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்க மர்மத்தை இன்னும் எடுக்க முடியலை. இன்னும் தோண்ட தோண்ட கிடைக்காத ஆராய்ச்சி மையமாக தான் அமைஞ்சிட்டு வந்துருக்கு இந்த எகிப்து சாம்ராஜ்யம். உங்களுக்கும் இந்த 7 அதிசயத்தில் ஒன்றான இந்த பிரமிடு உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த அதிசயத்தை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. Art Greener 98. Thank you.